மிகவும் ஒத்துழைப்பா இருக்கார். அதுக்கு வந்து நம்ம மாவட்ட கழகத்தின் சார்பாக தனிப்பட்ட என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த நிகழ்வு, இந்த கூட்டம் ஏன் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்னா, நம்முடைய கரபடியா கரத்துக்கு சொந்தக்காரர், தமிழகத்தின் வாழ்வாதாரங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கும் நம் இயக்கத்தினுடைய தந்தை, வணக்கத்திற்குரிய கரபடியா கரத்துக்கு சொந்தக்காரர் ஐயா வைகோ அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், முதன்மை செயலாளர் மறுமலர்ச்சி திமுகவின் எதிர்காலம் அண்ணன் துரை வைகோ அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இந்த அவசர கூட்டத்தை இங்கே நாம் கூட்டியிருக்கின்றோம். இந்த அவசர கூட்டத்துக்கு எதற்காக கூட்டியிருக்கிறோம் என்றால், வருகின்ற 10ஆம் தேதி பூந்தமல்லியில் மண்டல கூட்டம், அதாவது சென்னை மண்டல கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டத்தை சேர்ந்த சென்னை மண்டல கூட்டம் வந்து பூந்தமல்லியில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 15 திருச்சி மாநகரில்.